நடிகை ஜோதிகா வந்து இப்போ தமிழ் சினிமா விட்டுட்டு பாலிவுட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ பாலிவுட்ல தொடர்ந்து அவங்களோட படங்கள் வந்துட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டாக சைத்தான் படம் வந்து மிகப்பெரிய ஹிட் அடிச்சுது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக ஒரு படம் நடிச்சிருக்காங்க, ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற ஒரு படம். அந்த படம் அது பேசிக்காக என்ன கதை அப்படின்னாக்க, ஆந்திராவை சேர்ந்த ஸ்ரீகாந்த் போலோ அப்படிங்கிற ஒருத்தர், அவர் வந்து பேசிக்காக பிளைண்டு. அவர் வந்து இந்த வேஸ்ட் பேப்பர்ஸ்லாம் வச்சு ஒரு ரீசைக்கிளிங் பண்ணி அதன் மூலமாக அந்த ஊரை சேர்ந்த ஏராளமான பொதுமக்களுக்கு வேலைவாய்ப்பை உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஒரு பிளைண்டாக இருந்து தன்னால் ஒரு ஆண்டர்பனர் ஆக முடியும் அப்படின்னு ப்ரூவ் பண்ணியிருக்காரு. அவரோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஒரு பயோபிக்காக அந்த படத்தை எடுத்திருக்காரு துஷார் ஹிரா நந்தாஸ் அப்படிங்கிற ஒரு டைரக்டர். அந்த படத்துல வந்து ஒரு டீச்சர் கேரக்டர்ல வந்து நம்ம ஜோதிகா நடிச்சிருக்காங்க. அந்த படம் வந்து ஒரு மே 10ஆம் தேதி பேன் இண்டியா லெவலில் ரிலீஸ் ஆகுது. ஸோ ஹிந்தியில தான் ரிலீஸ் ஆகுது இந்த படம். அந்த படத்துல வந்து அவங்க நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி பேசிட்டு இருக்கப்ப நிறைய விஷயத்தை ஷேர் பண்ணிட்டாங்க ஜோதிகா. அவங்க சொல்ற மெயின் குற்றச்சாட்டு என்ன, ஏன் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து ரொம்ப விலகி போயிட்டீங்க அப்படின்னாக்க, இங்க வந்து இயக்குனர்கள் வந்து ஹீரோக்கள் பின்னாடி தான் ஓடுறாங்க, ஹீரோக்களுக்காகவே கதை பண்றாங்க. ஸோ மாஸ் படம் பண்ணணும், மாஸ் என்ட்ரி கொடுக்கணும், அவங்களுக்கு கலெக்ஷன் பாக்ஸ் ஆஃபீஸ் இப்படியே தான் இருக்கே தவிர ஒரு விமன் சென்ட்ரிக்கா பெண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த கதாபாத்திரங்களை எழுதுறதுக்கு இங்க இயக்குனர்கள் முன் வருவதில்லை அப்படிங்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, படம் ஃபுல்லா 2 மணி நேரம் நான் இருக்கணும் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை. 2 நிமிஷம் வந்தாலும் அந்த காட்சி தன்னோட தோல்ல தூக்கி சுமக்கிற மாதிரியான காட்சியா இருக்கணும், அந்த காட்சி ரொம்ப வெயிட்டான காட்சியா இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி படங்கள் வந்தா உடனே நடிப்பேன் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே வந்து காக்கா காக்கா அப்புறம் ராட்சசி ஆகிய 2 படங்கள்ல வந்து டீச்சர் கேரக்டர் நடிச்சாலும் இதுலேயும் டீச்சராக நடிச்சிருக்கேன். ஸோ டீச்சராக நடிக்கிறது எனக்கு மிக பெருமையான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க பேட்டியில. அதை விட வந்து சூர்யாவோட சேர்ந்து நடிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டதுக்கு, அது மாதிரி கதைகள் இது வரைக்கும் அமையல, அமைஞ்சா நிச்சயம் சேர்ந்து நடிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவங்க திரும்ப திரும்ப சொன்ன விஷயம், தமிழ்ல பெண்களுக்கு முக்கியத்துவம் உள்ள கதைகள் குறைவா இருக்கிறது வருத்தம் அளிக்கிறது. ஸோ இங்க இருக்கிற இயக்குநர்கள் அந்த மாதிரியான கதைகளை இன்னும் தேர்ந்தெடுத்து எழுதணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ மலையாளத்தில் நடிச்சிட்டு இருக்காங்க, அடுத்தது பாலிவுட்ல நடிக்கிறாங்க, தெலுங்குலையும் ஒரு படம் நடிச்சாங்க. இப்போ தமிழ்ல 2-3 பேர் கதை சொல்லியிருக்காங்க. ஸோ விரைவில் அவங்களோட தமிழ்ல அடுத்த ப்ராஜெக்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பர்டிகுலராக அவங்க பசங்களாம் பெருசாயிட்டாங்க, உங்க ஃபிட்னஸ் பத்தி எப்படி இவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்றீங்க அப்படின்னு கேட்டால், பெண்களுக்கு ஃபிட்னஸ் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால எல்லாரும் கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்தா எல்லாரும் வீட்டோட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பெரிய இன்ஸ்பிரேஷனே வந்தது. எனக்கு இன்ஸ்பிரேஷன் என்னோட மாமியாரும் என்னோட நாத்தனாரும்னு பெருமையாக சொல்லியிருக்காங்க. ஸோ கல்யாணம் ஆனாலும் குழந்தை பெற்றாலும் பெண்கள் வந்து தன்னோட உடம்பை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னுடைய பசங்கள் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ படிக்கிறதுல மட்டும்தான் அவங்க ஃபோக்கஸு, அதை தாண்டி சினிமாவுக்கு வரணுங்கிறது இப்போதைக்கு என்ன இல்லை அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. கடைசியாக வந்து அரசியலுக்கு வரீங்களா, ஏன் ஓட்டு போடல அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்கெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு ரொம்ப பாலிஷா அரசியல்லாம் எனக்கு வேணாங்க இப்போதைக்கு, கூப்பிட்டாலாம் போக மாட்டேன் அப்படின்ட்டாங்க. அடுத்து வந்து ஏன் ஓட்டு போடல அப்படின்னது அது என்னோட ப்ரைவசி. ஸோ ஓட்டு போடுறது ஜனநாயக கடமை அப்படின்னாலும் அதை தாண்டி எங்கள் பர்சனல் விஷயங்கள்லாம் இருக்குது. நான் முன்னாடியே கமிட்மெண்ட்ஸ் கொடுத்ததுனால என்னால் ஓட்டு போட முடியல அப்படின்னு சொல்லி ஜம்முன்னு விலகிட்டாங்க. ஆனால் ரொம்பவே சூப்பராக இருந்தாங்க, ஹேண்ட்ஸமாக இருந்தாங்க.
அவங்க வந்து இன்னும் நாளுக்கு நாள் எங்கே சாமிங்காக இருக்கிறது, ரசிகர்களை வந்து இன்னும் நம்ம ஜோவை பார்க்க முடியாதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஏக்கத்தை கிரியேட் பண்ணியிருக்கு. நன்றி.